நம்ம வந்து பாலிசி எடுக்கிறது கண்டிப்பாக அவசியமா அப்படின்னா கண்டிப்பாக பாலிசி எடுத்துக்கணும். ஏன்னா நமக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். ஒரு விபத்து பாலிசி ஒன்று இப்போ வந்து போஸ்ட் ஆஃபீஸில் இருக்குது. என்னென்னாக்கா, உங்களுக்கு ஏதாவது விபத்து ஏற்பட்டுச்சுனாக்கா உடல் ஊனமடைந்தால் பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கான பாலிசி வருஷத்துக்கு எழுநூற்றி இருபது ரூபா தான் கட்டணும். அதுமாதிரி பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு பாலிசி இருக்குது. அது வந்து வருஷத்துக்கு ஐநூறுரூவா கட்டினா போதும். இப்படி போஸ்ட் ஆஃபீஸில் அப்படி ஒரு பாலிசி இருக்குது. இப்படி ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் கட்டிகிட்டே வரணும். கட்டிகிட்டே வரணும். வேண்டான்னா நீங்கள் அதை நிறுத்திக்கலாம். அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் ஏதாவது உங்களுக்கு விபத்து ஏற்பட்டுச்சு, நமக்கு ஏதாவது விபத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா கை கால் அந்த விபத்து ஏற்பட்டுச்சு சிகிச்சை எடுத்துக்கொள்வதற்கு அந்த பணத்தை அவங்க ஒரு பணம் தருவாங்க. அதுபோல் ஏதாவது நிரந்தர உடல் ஊனமடைகிறது என்றால் அந்த அந்த பாலிசியோட அமௌண்ட்டு ஃபுல் அமௌண்ட்டும் தந்துடுவாங்க. நிரந்தர ஊனமடையுது, கை கால்கள் போகுது ஏதாவது ஒன்று அப்படின்னா அந்த அமௌண்ட்டு மொத்தமாக மொத்தமாக கொடுத்துருவாங்க. இப்போ பத்து லட்ச ரூபா பாலிசி எடுத்திங்கன்னா பத்து லட்ச ரூபா உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இரு அந்த பதினஞ்சு லட்ச ரூபா பாலிசி வருஷத்துக்கு எழுநூற்றி இருபது ரூபா கட்டுற அந்த பாலிசி அதை எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பணம் மொத்தமும் கொடுத்துருவாங்க. சப்போஸ் வந்து நீங்கள் இறந்தே போயிட்டீங்கன்னா, அப்போ வந்து நாம் வந்து இறந்து போயிட்டோம்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து அந்த பாலிசியோட மொத்த பணமும் யாருக்கு போகும்னா, நீங்கள் யாரை நாமினியாக போட்டிருக்கீங்களோ அவங்களுக்கு போய் சேரும். அப்போ இந் இது போ இத்தகைய போல் ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா பாலிசினா அந்த நீங்கள் யாரை நாமினியாக போட்டிருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த பணம் போய் சேரும். இந்த மாதிரி ஒரு எளிதாக, அதாவது குறைந்த செலவில் இப்படி ஒரு பாதுகாப்பு கிடைக்கிது அப்படிங்கும்போது அதை நம்ம பயன்படுத்திக்கணும். எதுக்காக அந்த பாலிசியெல்லாம் நமக்கு தேவை அப்படின்னா, இந்த விபத்துகள் இருக்குல்ல, இது வந்து நோய்கள்லேருந்து நம்மளை நாம் பாதுகாத்துக்கலாம். நோய்கள்லேருந்து உணவு கட்டுப்பாடு மூலமாக, உடற்பயிற்சி மூலமாக, நான் அது நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. நோய் வராமல் பார்த்துக்கிறது நம்முடைய கட்டுப்பாடு தான். ம மற்றபடி விபத்துங்கிறது இருக்குல்ல, அது நமது கட்டுப்பாட்டில் இல்லை. விபத்துங்கிறது வந்து ஐம்பது சதவீதம் தான் நம்ம கட்டுப்பாடு. ரோட்டில் நம்ம ஓரமாக போகலாம். ஆனால் எதிர்த்தால வர்றவங்க வந்து ஒழுங்காக வருவாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. எதிர்த்தால வர்றவங்க ஒழுங்காக வர முடியாது. வேகமாக வந்து நம்ம மேலே இடித்து தள்ளிட்டு போயிடுவாங்க. ஓரமாக தான் நம்ம போயிட்டுருப்போம். அதுபோல் பின்னாடி இருந்து வர்றவங்க நம்மளை இடித்து தள்ளிட்டு போயிடுவாங்க. நம்ம ஓரமாக தான் போயிட்டுருப்போம். நம்ம மேலே எந்த தப்பும் இருக்காது. அப்போ விபத்துலேருந்து இறந்து போவதற்கோ அல்லது உடல் ஊனமடைவதற்கோ அல்லது படுகாயம் அடைவதற்கோ அதற்கு நாம் வந்து முழுமையான பாதுகாப்பை நாம் உறுதி செய்ய முடியாது. ஒரு ஐம்பது சதவீத பாதுகாப்பை மட்டும்தான் நம்மளால் உறுதி செய்ய முடியும். அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கிற இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஆபத்தான, இந்த உலகத்தில் மிகவும் ஆபத்தானது இந்த விபத்துகள் தான். இந்த மோட்டார் வாகன விபத்துகள்லாம் இருக்குல்ல, உருக்குலைஞ்சிருவாங்க. ஒரு லாரிலாம் வந்து ஒரு உடம்புல ஏறிச்சுன்னா அப்படியே சகதியாயிடுவாங்க. அந்த உடம்பு சகதியாயிடும். அதாவது அந்த காலத்தில் போர்கள் மூலமாக இறந்தாங்கல்ல, அதெல்லாம் விட கொடுமையானது. போர்கள் மூலமாக என்ன பண்ணுவாங்க, தலையை வெட்டுவாங்க, அல்லது வயிற்றுல கத்தியால் குத்துவாங்க, மார்பில் குத்துவாங்க, முதுகில் குத்துவாங்க. அதெல்லாம் விட கொடுமையானது எது அப்படின்னா இந்த இன்றைக்கி நடக்கிற விபத்துகள் தான். இந்த லாரி விபத்து, பஸ் விபத்துலாம் நடக்குதுல்ல, லாரி மோதி சாவுறது, வண்டிக்குள்ளே நசுங்கி இறந்து போகிறது, அது மாதிரிலாம் இருக்குல்ல, இதுதான் வந்து கோரமான விபத்து. அது மாதிரி தீ விபத்தும் கோரமாக கோரமானது தான்.
அப்போ இந்த மோட்டார் வாகன விபத்துகள்லேருந்து, ஏன்னா இப்போ மோட்டார் எலும்பெல்லாம் நொ நொறுங்கிரும், கால் நொடி நிமிஷத்தில் துண்டாயிடும், அந்த மாதிரிலாம் இருக்குது. அவங்க கொஞ்ச நேரம் வரைக்கும் மகிழ்ச்சியாக இருந்திருப்பாங்க. டக்குன்னு ஏதோ ஒரு வண்டி வாகனம் ரோட்டில் போயிட்டு இருந்திருக்கும்போது ஒரு ரா வாகனம் மோதி கால் துண்டாயிடும், அந்த மாதிரிலாம் இருக்குல்ல. அதனால் இது போன்ற சம்பவங்கள் எதிர்காலத்தில் நடந்தது அப்படின்னா நாம் என்ன பண்ணுறது? அதாவது நம்முடைய வாழ்க்கை, நம்ம எந்த ஒரு நிலைமையிலையும் சரி பொருளாதார ரீதியாக மற்றவங்கள சார்ந்திருக்கக்கூடாது, மற்றவங்கள எதிர்பார்த்துருக்கக்கூடாது என்பதற்காக தான் இந்த பாலிசி எல்லாம். ஏதாவது விபத்தில் கை கால் நம்மளால் உழைக்க முடியாத ஒரு நிலைமை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறது? இப்போ பணத்துக்காக நீங்கள் குடும்பத்தை குடும்பத்தில் இருந்தால் தானே உண்டு. வீட்டு நீங்கள் தான் ஒரு குடும்பத் தலைவராக இருக்கலாம், தலைவியாக இருக்கலாம். உங்கள் வீட்டில் அந்த பணம் இருந்தால் தான் உண்டு. நீங்கள் நாளைக்கு உடல் ஊனமடைஞ்சால் உங்களை வீட்டில் உள்ளவங்க பார்த்துப்பாங்களான்னு சொல்ல முடியாது. உங்கள் வீட்டில் உள்ள உறவினர்களோ சொந்தக்காரங்களோ கண்டிப்பாக பார்த்துக்கிறதுக்கு அதிக வாய்ப்பே கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் உங்களுக்கான ஒரு பாதுகாப்பை உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். நம்ம எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நாம் மற்றவங்கள சார்ந்து இருக்கக்கூடாது, மற்றவங்கள எதிர்பார்த்துருக்கக்கூடாது, பொருளாதாரத்துக்காக மற்றவங்கள எதிர்பார்த்துருக்கக்கூடாது. எதிர்பார்த்துருக்கிறதுல அர்த்தமும் இல்லை, யாரும் உங்களுக்கு எதுவும் உதவி பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அதற்கான பாதுகாப்பை தான் இந்த பாலிசி மூலமாகவோ அல்லது சேமிப்பு மூலமாகவோ நம்ம ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இப்போ வந்து நீங்கள் ரோட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா க கால் துண்டானவங்க, ஊனமுற்றவர்கள் பிச்சை எடுக்கிறது இங்கே பார்த்துருப்பீங்க, பிச்சை எடுக்கிறத பார்த்துருப்பீங்க. ஏன்னா அவங்க நல்லா தான் உழைச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஏதோ ஒரு விபத்துனால அந்த மாதிரி உழைக்க முடியாத ஒரு நிலமை வந்துடும். அதனால் என்ன பண்ணுவாங்க, குடும்பத்தினரால் புறக்கணிக்கப்பட்ட நிலையில தான் அவங்க ரோட்டுக்கு வந்துடுறாங்க, பிச்சை எடுக்கிறாங்க. குடும்பத்தினர் யாரும் பார்த்துக்க மாட்டாங்க, பார்த்துக்க முடியாத சூழ்நிலையும் அந்த குடும்பத்தில் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது சொந்தக்காரங்க யாரெல்லாம் பார்த்துக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அதனால தான் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ரோட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ முன்னாடி வரைக்கும் நல்லா இருந்த வரைக்கும் நல்லா சந்தோஷமாக தான் இருந்திருப்பாங்க, ஒரு குடும்பத்தோடு சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. ஆனால் என்னென்னா அந்த மாதிரி பாலிசி, சேமிப்பு இது போன்ற அக்கறை இல்லாமல் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் வராது, நமக்கு வராது அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. கடைசியில் பார்த்தா அவங்களுக்கு அந்த மாதிரி நடந்திருக்கலாம். நடக்கும்போது வீட்டில் உள்ளவங்களால் பார்த்துக்க முடியாது, ஒரு காய் க உழைக்க முடியாத ஒரு நிலமை வரும்போது இப்போ கால் துண்டாயிடுச்சு, உழைக்க முடியாது, யாரும் வேலை தர மாட்டாங்க, உங்களுக்கு என்னங்க வேலை கொடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கலாம். அந்த நிலமையில தான் அவங்க ரோட்டுக்கு வராங்க. அப்போது இந் இத்தகைய அச்சுறுத்தல் எல்லாருக்குமே இருக்குது. அப்போ அது போன்று ஒன்று நடந்துச்சுன்னா என்ன, நாம் வந்து மற்றவங்கள சார்ந்து இருக்கக்கூடாது, அல்லது வீதிக்கு வீதிக்கு வந்துடக்கூடாது, பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு நம்ம போயிடக்கூடாது. அப்படிங்கிறக்காக தான் இந்த பா பாலிசியெல்லாம் போட்டு வைக்கணும். சேமிப்பு என்பது எதற்காக என்றால் இதுதான். இந்த அதாவது ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா என்ன ஆகுறது அப்படிங்கிற பயம் நமக்கு இருக்கக்கூடாது. நடக்காதுன்னு சொல்ல முடியாது, நடந்துருச்சுன்னா என்ன ஆகுறது, நடந்துருச்சுன்னா நம்ம நிலமை என்ன அப்படின்னு நம்ம நினைக்கும் போது நமக்கு ஒரு பயம் வரக்கூடாது. அப்படி ஒன்று நடந்தால் நாம் நம்ம அப்போவும் நம்ம பாதுகாப்பாக தான் இருக்கோம், நம்ம யாரையும் நம்பி இல்லை, நமக்கு வந்து ஒரு பொருளாதார பாதுகாப்பு இருக்குது, நமக்கு சேமிப்பு இருக்குது, பாலிசி இருக்குது. இதன் மூலமாக நமக்கு ஏதாவது ஒன்று நடந்துனா கூட, ஒரு விபத்து ஏற்பட்டு நமக்கு உடல் ஊனமடைந்தால் கூட, உழைக்க முடியாத ஒரு நிலைமை வந்தால் கூட, நம்ம பிறரை எதிர்பார்த்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு ஒரு பொருளாதார பாதுகாப்பு இருக்குது. அதை வச்சுக்கிட்டு இன்றைக்கி வந்து ஏதாவது நீங்கள் படுத்த படுக்கையாக கிடக்குறீங்க, ஒரு விபத்து வந்துருச்சு, நமக்கு ஒரு விபத்து நடந்து நம்ம படுத்த படுக்கையாக இருக்கிறோம் அப்படிங்கும்போது என்ன ஆகுது, நம்ம வந்து இந்த உலகத்தில் வந்து நம்மளை கவனிச்சிக்கிறதுக்கு மாதம் பத்தாயிரமோ பதினஞ்சாயிரரூவா கொடுத்தா நம்மளை கவனிச்சிக்கிறதுக்கு கூட ஒரு ஆள் வேலையாட்கள் இன்றைய உலகத்தில் கிடைப்பார்கள், அப்படி தானே? அப்போ அதை அதற்கு உட்பட்டு தான் நம்ம வந்து இந்த உலகம் தான் நமக்கு அப்படி ஒரு விபத்தை கோ கோரமாக ஏற்படுத்தி அப்படி ஒரு நிலைமையை நமக்கு ஏற்பட்டுச்சு. அதே உலகத்தில் தான் இந்த மாதிரியான தீர்வும் இந்த மாதிரியான வ வசதிகளும் கிடைக்குது. இந்த உலகத்தின் மீது மக்கள் ஏன் இவ்வளோ பற்றாக இருக்காங்கன்னா, பணம் கொடுத்தா எல்லாமே கிடைக்குங்கிற தைரியத்தில் தான் இந்த மாதிரி ஆட்டம் போட்டுட்ருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அது அப்புறம் பார்த்துக்கலாம். அப்போது இந்த பாலிசி சேமிப்பு என்பது ஒரு பொருளாதார பாதுகாப்பு. அதனால் முதுமையில் நம்ம என்ன பண்ணுறது, அப்போ முதுமையை பற்றின பயத்தை போக்கணும் அப்படின்னா அப்போ இது மாதிரி சேமிப்பு பாலிசியெல்லாம் இருக்கும். உங்களுக்கு மாதந்தோறும் வருமானம் வர்ற மாதிரி சில பாலிசி இருக்கும், அதை கண்டிப்பாக போடணும். அப்போ முதுமையை பற்றின பயம் நமக்கு இல்லாமல் இருக்கும். முதுமையில் நம்ம என்ன பண்ண போகிறோமோ அப்படிங்கிற பயம் நம்ம மனசுக்குள்ளே இருக்கக்கூடாது, ஆழ் மனசில் இருக்கக்கூடாது. முதுமை வந்தால் பார்த்து வந்த பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது அலட்சியம், பொறுப்பு இல்லாத ஒரு செயல். அதுபோல் விபத்து நடந்தால் என்ன பண்ணுறது, உழைக்க முடியாத ஒரு நிலைமை வந்தால் நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பயமும் நமக்குள்ளே இருக்கும். அப்போ அந்த மாதிரி தேவையற்ற பயங்கள் இதெல்லாம், அந்த பயத்தை நம்மளால் சரி செய்ய முடியும். இது போன்ற சேமிப்பு மூலமாக, பாலிசி மூலமாக நம்ம வந்து அந்த பயத்தை நமது மனதிலிருந்து நீக்க முடியும். அப்போ நம்ம தைரியமாக இருக்கலாம். நம்ம விபத்து ஏற்பட்டு உடல் ஊனமடைந்து உழைக்க முடியாத ஒரு நிலைமை வந்தால் கூட நமக்கு ஒரு பொருளாதார பாதுகாப்பு இருக்குது. அதுபோல் நம்ம முதுமை அடைந்து உழைக்க முடியாத ஒரு நிலைமை வரும்போது மாதாந்திர வருமானம் வருவதற்கு ஏற்றாற் போன்று நம்மக்கிட்ட சேமிப்பு இருக்குது அல்லது பாலிசி இருக்குது. இந்த பாலிசி போட்டால் இத்தனை வயசுக்கு அப்புறம் நமக்கு வந்து மாதம் ஆறாயிரரூபா அல்லது அஞ்சாயிரரூபா வர்ற மாதிரி இருக்குது, அல்லது பத்தாயிரரூபா வர்ற மாதிரி இந்த பாலிசியில் இடம் இருக்குது அப்படின்னா அப்போ முதுமையை பற்றி நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைப்பா. இந்த மாதிரி தேவையற்ற பயத்தெல்லாம் நம்ம போக்கணும். அப்போ தான் ஒரு பொறுப்பானவராக நாம் இருக்க முடியும். இன்னொன்று, இந்த பாலிசி விபத்து பாலிசியில் வந்து நமக்கு பிறகு வருபவர்களுக்கு கூட இப்போ நீங்கள் பதினஞ்சாயிரம் விபத்துக்கான பாலிசி சொன்னல, மோட்டார் வாகன விபத்துக்கான பாலிசி, அதில் பதினஞ்சு லட்ச ரூபாய்க்குன்னு ஒரு பாலிசி இருக்குது, பத்து லட்ச ரூபாய்க்குன்னு ஒரு பாலிசி இருக்குது. அப்போது உங்களை நம்பி இருப்பாங்க உங்கள் குழந்தைகள், உங்கள் அப்பா அம்மா, உங்கள் தாத்தா பாட்டிகள், இவங்க உங்களை நம்பி இருக்காங்க. அப்போ நீங்கள் இற நீங்கள் சப்போஸ் இறந்து போயிட்டீங்க, அதில் உடல் ஊனமடையுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உங்களை நம்பி இருக்கிற உங்கள் பிள்ளைகள் உங்கள் பிள்ளைகள் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் தாத்தா பாட்டி, அப்பா அம்மா, அவங்களுக்கும் இது ஒரு பாது அவங்களுக்கும் இந்த அமௌ அமௌண்ட்டு போய் சேரும். நீங்கள் பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு பாலிசி எடுத்தீங்கன்னா வருஷத்துக்கு எழுநூற்றி இருபது ரூபா தான் கட்டணும். அப்படி இருக்கும்போது அந்த பா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்கள் நீங்கள் சப்போ நம்ம வந்து இறந்து போயிட்டோம்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்மளை நம்பி இருக்கிற பிள்ளைகள், நம்மளை நம்பி இருக்கிற அப்பா அம்மா, அவங்களுக்கு அந்த பாலிசி நீங்கள் யாரை நாமினியாக போடுறீங்களோ அவங்களுக்கு அந்த பா பாலிசியோட ம முழு தொகையும் போய் சேரும். பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் பாலிசி போட்டிருக்கீங்கன்னா அவங்களுக்கு அது போய் சேரும் சேரும். அப்போது நாம் இறந்து போயிட்டோம், நமக்கு பிறகு இருந்தால் என்ன, மற்றவங்க இருந்தால் என்ன அப்படின்னு நினைக்காம, நாம் இறந்தாலும் நம்மை நம்பியவர்களை நாம் காப்பாற்ற வேண்டும். நாம் இருந்தாலும் நம்மை நம்பியவர்களை நாம் காப்பாற்ற வேண்டும். நம்ம நம்பியவர் நம்மளை நம்பினால அவங்க நாளைக்கு நடுத்தருவில் வந்துடக்கூடாது. அதனால் நாளைக்கு அவங்க நாம் போனால் கூட விபத்து ஏற்பட்டு நமக்கு ஒரு மரணம் ஏற்பட்டால் கூட நம்மை நம்பியவர்களுக்கு ஒரு அவமானம் ஏற்பட்டால் அது நமக்கும் தான்.
நாம் இறந்தால் கூட நாம் நம்மை நம்பியவர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற அந்த மனப்பான்மை இருக்குல்ல, அந்த உயரிய மனப்பான்மை, அது எல்லாம் இப்படி இந்த மாதிரி ஒரு பொறுப்பான செயல்கள் மூலமாக தான் அது ஏற்படுத்த முடியும். நீங்கள் அதை அலட்சியப்படுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்ன அர்த்தம்? அட அதெல்லாம் நம்மளே போயிட்டோம், அப்புறம் நான் மற்றவங்க மற்றவங்கள பற்றி நாம ஏன் கவலைப்படணும் அப்படின்னு. நீங்கள் பாலிசி போடலை, இந்த மாதிரி ஒரு பாலிசி இருக்குது, உங்களுக்கு இந்த மாதிரி பொருளாதார பாதுகாப்பு எதுவுமே எதிர்காலத்தில் இல்லை அப்படின்னா, நீங்கள் நம்ம பாலிசி போ இந்த மாதிரி பாலிசி இருக்குதுன்னு தெரிஞ்சும் நீங்கள் போடாமல் இருக்கீங்கன்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு உங்களுக்கு வந்து சுயநலம். நாம் போனதுக்கப்புறம் நம்மளை நம்மளை நம்பினவங்க இருந்தால் என்ன, போனால் என்ன, நாமளே போயிட்டோம் அப்படிங்கிற அந்த மனப்பான்மை, ஒரு குறுகிய மனப்பான்மை தான் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ இருக்குது. அப்போ அப்படி இல்லை, நான் நான் வந்து பொறுப்பானவர் தான் என்பதை நாம் நிரூபிப்பதற்காக இந்த பாலிசி போடணும். நாம் இறந்தாலும் நம்மை நம்பியவர்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள், மோசமான நிலைக்கு வரமாட்டாங்க, சந்தோஷமாக தான் இருப்பாங்க, அவங்க நமக்கு நன்றி சொல்லுவாங்க. இந்த மாதிரி அவங்க பாலிசி போட்டதுனால தான் நம்மை நம்பியவர்கள் சொல்லுவாங்க, இந்த மாதிரி நம்ம நம்ம அப்பா வந்து இந்த பாலிசி போட்டார், அம்மா வந்து இந்த பாலிசி போட்டாங்க, அதனால தான் அவங்க இறந்தாலும் அவங்க இந்த மாதிரி நம்மளை விட்டு போனால் கூட, மோட்டார் வாகன விபத்து மூலமாக நம்மளை விட்டு போனால் கூட இன்றைக்கி நாம் ந நடுத்தருக்கு வராமல் நம்மளை வந்து ஒழுங்காக படிக்க முடியுது, நல்லா சாப்பிட முடியுது, நல்ல வீடு இப்படியெல்லாம் இருக்குதுன்னா அவங்களுடைய அந்த எண்ணம் தான் காரணம், அவங்களுடைய அந்த பாலிசி சேமிப்பு தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்கும் அவங்க நன்றியோடு இருப்பாங்க. அப்போது இறந்த பிறகும் நம்ம நாம் வந்து நமது மரியாதையை காப்பாற்றிக்கணும். நாம் வந்து நம்மளை வந்து யாரும் வந்து ஐயோ இற அதாவது இருக்கிற வரைக்கும் பார்த்துக்கிட்டாங்க, ஒரு சேமிப்பு போ வச்சிருக்க சேமிப்பு எதாவது சேமித்து வச்சுருக்கலாம், அல்லது ஏதாவது பாலிசி போட்டு வச்சுருக்கலாம், எதுவுமே போடாமல் இப்படி நம்மளை வந்து நட்டாத்தில் விட்டு நாளைக்கு நம்மளை வந்து நடுத்தருக்கு வந்துட்டோமே, இதுக்கு நம்ம அப்பா அம்மா தான் காரணம், அவங்கெல்லாம் ஒரு பாலிசி போட்டிருந்தா இந்நேரம் நம்ம நிலமை இப்படி ஆயிருக்காதே, வருஷத்துக்கு எழுநூற்றி இருபது ரூபா தானே, வருஷத்துக்கு ஐநூறுரூபா தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புலம்பக்கூடாது, நம்மளை திட்டக்கூடாது. அதனால் வந்து மற்றவங்களும் திட்டுவாங்க, என்னையா மனுஷன் இவர், எவ்வளோ பாலிசி இருக்குது, இப்படி அநியாயமாக போய் சேர்ந்துட்டார், இத்தனை புள்ள பிள்ளைகளை வச்சுக்கிட்டு அப்பா அம்மா வச்சுக்கிட்டு அநியாயமாக போய் சேர்ந்துட்டார், ஒரு பாலிசி போட்டிருந்தா அந்த பிள்ளைகளுக்கு ஒரு பாதுகாப்பு ஏற்பட்டிருக்கும்ல, இல்லை அப்பா அம்மாவுக்கு பாதுகாப்பு ஏற்பட்டிருக்கும், அந்த மனைவிக்கு அல்லது கணவனுக்கு அப்படி ஒரு பாதுகாப்பு ஏற்பட்டிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சொந்தக்காரங்க கூட திட்டுவாங்க. அதனால் பாலிசிங்கிறது வந்து ஒரு கடமை. இது இது வந்து ஒரு விருப்பம், எனக்கு பிடிச்சா போ அப்படி கிடையாது, இது ஒரு அடிப்படையான ஒரு கடமை. இதெல்லாம் அரசாங்கம் என்ன பண்ணால் அரசாங்கமே ஏற்படுத்தி கொடுக்கணும். இது ஒரு கட்டாய பாலிசியாக மாற்றணும். சும்மா இது உன் விருப்பம் அப்படின்லாம் இல்லாமல் ஏன் இதை ஒரு கட்டாயமாக மாற்றக்கூடாது? எல்லாருக்கும் இப்படி ஒரு பாலிசிப்பா, இந்த மாதிரி, அதாவது இந்த பதினஞ்சு லட்ச ரூபா பாலிசி, ஓ நிரந்தர உடல் ஊனமடைந்தால் உங்களுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா கிடைக்கும். ஒரு விபத்து ஏற்பட்டு நமக்கு ஒரு கை கால் போகுது அப்படின்னா பதினஞ்சு லட்ச ரூபா உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக அந்த பாலிசி போட்டே ஆகணும். ஏன் ஒரு கட்டாய சட்டம் போடக்கூடாது? இப்போ அரசாங்கம் வந்து பெண்களுக்கு ஆயிரம் ரூபா மாதம் கொடுக்குறாங்க. அப்போ அரசாங்கம் அரசாங்கமே இந்த பாதுகாப்பை நீங்கள் செய்யலாமே. இப்படி ஒரு பா ஏன் மக்கள் தான் போடணும்னு என்ன இருக்குது? வருஷத்துக்கு எழுநூற்றி இருபது ரூபா தானே.
அப்போது வருஷத்துக்கு எழுநூற்றி இருபது ரூபா தான்னா அப்போது ஒரு அரசாங்கம் என்ன பண்ணலாம், ஒரு இருபது வருஷத்துக்கு ஒவ்வொருத்தர் பேர்லேயும் இருபதாயிரம் ரூபா கட்டி முன்கூட்டியே கட்டியிருங்க. அந்த வட்டி பணத்தை அடுத்தடுத்த வருஷத்துக்கு இருபது வருஷத்துக்கு அப்புறம் வருக வருகிற வருடங்களுக்கு அந்த பிரீமியம் தொகையாக சேர்த்துக்கொள்ளலாமே. அப்போது ஒரு யாராவது இந்த தமிழ்நாட்டில் விபத்து மூலமாக, அதாவது அரசாங்கமே இந்த பாலிசி வந்து மக்களுக்காக போடணும் அல்லது மக்களை போட வைக்கணும். அப்போ இந்த தமிழ்நாட்டில் யார் உடல் நிறைய விபத்து நடக்குது, தினமும் நடக்குது, தினமும் நிறைய பேர் நூறு பேர் செத்து போகிறாங்க தினமும். அந்த நூறு பேருக்கும் இந்த பதினஞ்சு லட்ச ரூபா அந்த அரசாங்கத்தால் கொடுக்க முடியுமே? பதினஞ்சு லட்ச ரூபா அரசாங்கத்தால் கொடுக்க முடியுமே? அப்போ அரசாங்கத்துக்கு நல்ல பேர் தானே. அப்போ ஏன் இதை ஒரு கட்டாய பாலிசியாக வைக்கக்கூடாது? ஏன்னா ஒவ்வொரு நாளும் விபத்துனாலும் நூறு பேர் சாவுறாங்க, படுகாயமடைகிறாங்க, உடல் கைகால்களை இழக்கிறாங்க. அதாவது நூறு பேர் இறக்குறாங்க, நூறு பேர் வந்து இது உடல் ஊனமடைகிறார்கள். அப்படின்னா இதை ஒரு கட்டாய பாலிசியாக மாற்றினா ஒவ்வொரு நாளும் நூறு பேருக்கு நீங்கள் பதினஞ்சு லட்ச ரூபா இழப்பீடாக கொடுக்கலாமே. எவ்வளோ அற்புதமான திட்டம் பாருங்கள். அப்போது அப்போ அந்த மாதிரி இந்த மாதிரி அரசாங்கம் வந்து நல்லது பண்ணுறதை போய் தேடணும். இந்த மக்கள்கிட்ட எப்படி நல்ல பேர் வாங்கணும், இந்த மக்களுக்கு எது நல்லது செய்யணும், இந்த மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு அப்படி தேடுனா இந்த மாதிரி எளிதான வாய்ப்புகள் ஏராளமாக இருக்குது. அப்போ ஒரு வருஷத்துக்கு பத்து லட்சம் பேர் சாவுறாங்க உலகம் முழுக்க, பார்த்துக்கோங்க. அப்போ உலகம் முழுக்க இப்படி ஒரு பாலிசி எல்லா நாடுகளும் ஏற்படுத்தி கொடுத்துருந்தா இந்த பத்து லட்சம் பேருக்கும் வருஷத்துக்கு பத்து லட்சம் பேர் சாவுறாங்க, பத்து லட்சம் பேருக்கு படுகாயம் அடைகிறாங்க, உடல் ஊனம் அடைகிறாங்க அப்படின்னா இப்படி ஒரு இப்படி ஒரு பொருளாதார பாதுகாப்பு அவர்களுக்கு எளிதாக கிடைக்கிறது. அப்போ இதெல்லாம் கட்டாயப்படுத்தணும். ஒரு விஷயம் நல்ல விஷயம் அப்படின்னா அதை சட்டம் போட்டு கட்டாயப்படுத்தினா மட்டும்தான் அது மக்களுக்கு போய் சேருமே தவிர இங்கே விழிப்புணர்வு பிரச்சாரம் அதெல்லாம் பண்ணால் வேலைக்கு ஆகாது. அதனால் இதெல்லாம் கட்டாயப்படுத்தி மக்களுக்கே கொடுத்துடலாம். இந்த மாதிரி பாலிசி மூலமாகவே மக்களை பாதுகாப்பாக வாழ வைத்து விடலாம். பாலிசி மூலமாகவே மக்களை பாதுகாப்பாக வாழ வைத்து விடலாம். அது மாதிரி வந்து ஒரு நோயா இந்த மாதிரி ஒரு ஒரு பாலிசி எல்லாருமே ஒரு ஆயிரரூபா பாலிசி வருஷத்துக்கு ஆயிரரூபா போட்டால் போதும். எல்லாருமே கட்டாயம் போட்டே ஆகணும்பா. எட்டு கோடி பேர் இருக்காங்க, எட்டா எல்லா எல்லாருமே ஆயிரரூபா பாலிசி. அப்போ அவங்களுக்கு தேவையான மருத்துவ செலவு அத்தனையும் நீங்கள் மருத்துவமனையில் பெற்றுக்கலாம். எந்த மாதிரி மருத்துவமாக இருந்தாலும் சரி, நோயாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, உங்களுக்கான செலவுகள் அனைத்தும் கட்டணம் இல்லாமலே உங்களுக்கு மருத்துவம் என்பது கிடைக்கும் அப்படின்னு ஒரு கட்டாய பாலிசியை போட்டுடணும் அரசாங்கம். போட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க, கட்டாய பாலிசி போட்டு எல்லாருமே அந்த பாலிசி இருக்குதுப்பா, அப்போ இலவசமாகவே ம கட்டணம் இல்லாமலே மருத்துவத்தை கொடுத்துடலாமே. இந்த அளவுக்கு அப்போ எல்லாத்துக்குமே இந்த பாலிசி மூலமாகவே நமக்கு ஒரு தீர்வை தீர்வை ஏற்படுத்தி விடலாம். ஏன்னா எல்லாருக்கும் ஒன்றும் நோய் வரப்போகிறது இல்லை. எல்லாருக்கும் எப்படிப்பா இலவச மருத்துவம், எல்லாருக்கும் ஒன்றும் நோய் வரப்போகிறது இல்லையே. அது மாதிரி நோய் வராமலும் பார்த்துக்கணும். அதற்கும் அந்த அதாவது நோய் வருகிற உணவுகளை இங்கே விற்பதற்கு தடை போட்டு விட வேண்டும். அப்போ நீங்கள் எல்லாத்துக்கும் இலவசமாக மருத்துவத்தை கண்டி ஈஸியாக கொடுத்துடலாம்.
நோய்களை ஊக்குவிக்கிற ஒரு விஷயம் இங்கே இருக்குது. அப்போ மக்களுக்கு நோயும் வராது, அதே நேரத்தில் அவங்களுக்கு பாலிசியும் இருக்குது. நோய் இப்போ நோய் வந்தவங்க கொஞ்சம் பேர் தான், ஆனால் எல்லாருமே ஒரு ஆயிரரூபா பாலிசி வருஷத்துக்கு போட்டிருக்காங்க. அவங்க என்ன நோய் வந்தாலும் சரி, வாழ்நாளில் எவ்வளோ பெரிய செலவாக இருந்தாலும் அந்த பாலிசியில் இருக்கிற தொகையை வச்சு அந்த மக்களுக்கு இலவசமாக மருத்துவத்தை செய்து விடலாம். அதே நேரத்தில் மக்களுக்கு நோய் வராமல் பார்த்துக்கணும். நோய் வர்றதுக்கு காரணமான உணவுகள் எல்லாத்தையும் தடை பண்ணுங்கள். பேக்கரி உணவுகள், ப பரோட்டா உணவு. அப்போ வி விற்பனை பண்ணணும், நீங்கள் உணவை விற்பனை பண்ணணுன்னா அது வந்து நோய் வரக்கூடாது அப்படின்னு அந்த உத்தரவாதம் பெற்றால் மட்டும்தான் ஒரு உணவை உற்பத்தி விற்பனை பண்ண அனுமதிக்கணும். மதுபானம், சிகரெட்டு இதெல்லாம் தடை பண்ணுங்க. அப்புறம் நிறைய விளையாட்டு மைதானங்களை உருவாக்குங்க. விளையாண்டா உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அந்த மாதிரி நோய் வர வராமல் ஆரோக்கியமாக இருப்பதற்கான வ வழிகளை நல்லா பண்ணிவிட்டு, அப்போ நோய் வருவதே இங்கே கிடையாதுப்பா. இப்போ சைனாவில் பார்த்தீங்கன்னா நோய் அவ்வளோ ஈஸியாக வராது. அங்கே நோயெல்லாம் வந்து ரொம்ப குறைவு. ஏன்னா அங்கே நல்ல விளையாட்டு, உழைப்பு, நல்ல வசதிகள், நல்ல க மக்கள் ரொம்ப ஈஸியாக வாழ்கிறாங்க, எளிமையாக வாழ்கிறாங்க. அது எளிமையாக வாழ்கிறாங்களா இல்லையோ, சந்தோஷமாக வாழ்கிறாங்க. க கல்வி கல்வி மருத்துவம் எல்லாமே கட்டணம் இல்லாமல் கிடைக்கிறது. நல்லா உழைக்கிறாங்க. அப்படி அதனால் நல்ல விளையாட்டு மைதானங்கள், விளையாட்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம். அதனால் ஆரோக்கியமாக இருக்காங்க, நோய்கள் ரொம்ப குறைவு. அதுபோல் நோய்களை குறைச்சிட்டு நோய்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அனைத்தையும் தடுத்து விட்டு நீங்கள் மருத்துவத்தை இலவசமாக கொடுத்துடலாமே. நோய்கள் அதிகமாக இருக்கும்போது தான் மருத்துவத்தை எப்படி இலவசமாக கொடுக்கறது அப்படிங்கிற கேள்வி வரும். நீங்கள் நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாத்தையும் தடுத்துட்டு மருத்துவத்தை நீங்கள் கட்டணம் இல்லாமல் கொடுத்துடலாம். அல்லது இந்த மாதிரி பாலிசி மூலமாகவே மக்களுக்கான க மருத்துவத்தை இலவசமாக கொடுத்துடலாம். அந்த மாதிரி அற்புதமான மக்களை வந்து பாதுகாப்பாக வாழ வைக்கிறது ரொம்ப ஈஸிங்க. ஆனால் அதுக்கு வந்து அக்கறை உள்ள பொதுநலம், மக்கள் மீது அக்கறை உள்ள அரசியல்வாதிகள் தேவை, ஆட்சியாளர்கள் தேவை. ஆனால் இங்கே உள்ள ஆட்சியாளர்களுக்கு அவங்க மேலே தான் அக்கறை இருக்குது. அவங்க எப்படி நிறைய பணத்தை சம்பாதிச்சு ஆடம்பரமாக வாழணும் என்பதில் தான், சொகுசாக வாழணுங்கிறதுல தான் அவங்களுக்கு அக்கறை இருக்குது. அதனால தான் இந்த மாதிரியான அரசியல்வாதிகள்கிட்ட குறுகிய எண்ணம் உடையவர்கள், பிறர் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க அந்த அந்த இடத்துல போய் உட்கார்ந்துருக்காங்க. அதனால தான் வந்து இந்த நாடு மக்கள் எல்லாருடைய நிலைமை ப பரிதாபத்திற்குரிய நிலைமையாக இருக்கிறது.